வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்க இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
என்ன தம்பி, வீட்டை சுற்றி இடம் இருந்து இவ்வளோ நாள் எதுவுமே செய்யலை, இப்போ பாரு அங்கங்கே சின்ன சின்ன விதைகளை நட்டு விதைச்சிட்டு இருக்க, என்னப்பா செய்துட்டு இருக்க?
அக்கா, நானும் ஆரம்பத்தில் வந்து சரி இந்த இடத்த வந்து சும்மா தான் போட்டிருந்தேன். பிறகு தான் வந்து எனக்கு ஒரு யோசனை வந்துட்டு ஒன்று ரெண்டு இடத்த போய் பார்த்தேன் அக்கா. ஒரு வீடு இருக்குது, அந்த வீடை சுற்றிலும் பார்க்கும்போது காய்கறி வச்சுருக்காங்க, பழ மரங்கள் வச்சுருக்காங்க. அதனால சரி இந்த இடம் சும்மா இருக்கனால வந்து இந்த இடத்துல வந்து காய்கறியும் கீரையும் நட்டு நமக்கு வீட்டுக்கு தேவையும் பயன்படுத்தலாம். அதே போல் வந்து வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு இல்லையாக்கா?
கண்டிப்பாக தம்பி, இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் நம்ம வெளியில இருந்து காய்கறிகளை வாங்கும்போது அதில் என்னென்ன மாதிரியான வேதிப்பொருட்களை சேர்த்துருக்காங்க அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியாது. அதனால் நமக்கு கொஞ்சம் இடம் இருந்தால் கூட நாம் அந்த இடத்த வேஸ்டாக்காமல் நமக்கு வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை நாமளே விளைவிக்கலாம்னு சொல்கிறோம். அப்படி தானேப்பா?
கண்டிப்பாக்கா. அது மட்டும் இல்லைக்கா, நானும் ஒரு இடத்த போய் பார்த்தேன்க்கா. அந்த விவசாயியும் அப்படி தான் முழுக்க முழுக்க வந்து அந்த காய்கறி சாகுபடி ஆகட்டும், பழமரங்கள் சாகுபடி ஆகட்டும், கீரைகளும் சாகுபடி செய்தாங்க. அதனால தான் வந்து எனக்கு யோசனை வந்தாக்கா.
சரி தம்பி, நீ விவசாயி போய் பார்த்தேன்னு சொன்ன அந்த விவசாயி யார், அவர் எப்படி விவசாயம் பண்ணுறார், இந்த மாதிரி விஷயங்களை நானும் தெரிஞ்சுக்கலான்னு யாரப்பா அணுகணும்?
ஆக இன்னைக்கு நம்முடைய கிசான் வாணி நிகழ்ச்சியிலன்னு பார்க்கும்போது வந்து கண்ணக்கோடை சார்ந்த எஸ் லில்லி புஷ்பா அவங்க வந்து இயற்கை வேளாண்மையும் அதன் முக்கியத்துவத்தையும் பற்றி பேசுகிறாங்க அக்கா. முதல்ல நிகழ்ச்சியை கேளுங்க, அதுக்கு பிறகு வந்து நம்ம அவங்க தோட்டத்தை போய் பார்க்கலாம்க்கா.
கண்டிப்பாக ஒரு நாள் பார்க்கலாம் தம்பி.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
அம்மா, நீங்கள் விவசாயத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி விவசாயங்கள் வந்து செய்கிறீங்க?
நாங்கள் தென்னை, வாழை மரம், பலா மரம், அப்புறமா காய்கறிகள் என்னென்ன தேவையோ அந்த காய்கறிகளெல்லாம் நட்டு வச்சிருக்கேன்.
ம் ம் ம்
எங்களுக்கு தேவையான அளவுக்கு எங்களுடைய சொந்தமாக பயிரிட்டு செய்துட்ருக்கோம்.
சரி, உங்களுக்கு நிலம்னு பார்க்கும்போது எவ்வளோ ஏக்கர் நிலம் இருக்குது?
எங்களுக்கு எண்பது சென்ட் நிலம் இருக்குது.
ம் எண்பது சென்ட் இருக்குது. அது வந்து வீடோட பகுதியில் இருக்கா இல்லை தனியாக இருக்கா?
எண்பது சென்ட். இல்லை, கொஞ்சம் தனியாக இருக்குது.
ம்
நாங்கள் காலையில் போய் அந்த நிலத்தை நாங்கள் சுற்றி பார்த்து அதில் இருக்க ஒரு சந்தோஷம் எங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம் ம். இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து ஒரு எண்பது சென்டில் வந்து தென்னை வச்சுருக்கீங்க. அதே போல் வந்து அதில் வந்து ஊடு பயிராட்டு வந்து பல பயிர்கள் சாகுபடி செய்கிறீங்க. அதே போல் வந்து காய்கறி சாகுபடி செய்கிறீங்க, கீரைகள் சாகுபடி செய்கிறீங்க.
ஆ
சரி, இப்போ தென்னையை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி ரகங்கள் இருக்குது?
தென்னையில் குட்டை நெட்டை என்று இரு ரகங்கள் வச்சிருக்கோம்.
ம்.
சிகப்பும் தென்னை மரம் இருக்கிறது, நம்ம சமையலுக்கு வேண்டிய தென்னை மரம் நெட்டையும் இருக்கிறது.
ம்.
நாங்கள் ரெண்டும் வச்சிருக்கோம், குட்டை நெட்டையும் வச்சிருக்கோம் இருக்கிறது.
அப்போ வந்து குட்டை நெட்டையும் இருக்குது, நெட்டையும் குட்டையும் இருக்குது. ம். சரி, இப்போ இந்த மாதிரி தென்னை பிள்ளையை பொறுத்தவரை பார்க்க வந்து நீங்கள் வந்து நீங்கள் நட்டதா இல்லை வந்து உங்கள் அப்பா அம்மா காலத்துலேருந்தே நிற்க தென்னை மரங்கள் தானா?
இல்லை இல்லை, நாங்கள் நட்டதும் இருக்கிறது.
ம்.
அது பழசாக கொஞ்சம் தென்னை மரமும் நின்னதும் இருக்கிறது, நெட்டை மரங்கள்.
அது வந்து நெட்டை மரங்கள். ம்.
ம்
சரி, இப்போ நீங்கள் கூட இளநீருக்காகன்னு பார்க்கும்போது வந்து சிகப்பு நீங்கள் வந்து தென்னை பிள்ளையை வச்சுருக்கீங்க.
ஆ
இது வந்து நட்டு எத்தனை ஆண்டுகள் வரை ஆகும்?
ஆ சில மரம் மூணு வருஷத்துலேயும் காய் கிடைக்கிது, சில மரம் அஞ்சு வருஷத்துலேயும் காய் கிடைக்கிது.
ம். உங்கள்கிட்ட நிற்க மரத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை ஆண்டுகள் ஆன மரங்கள்?
எங்கள்கிட்ட அஞ்சு வருஷம் ஆன மரங்கள்
காய் பலம் வந்து எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது. அது சில நேரம் நமக்கு அந்த காயில் அந்த இலையில எல்லாம் கொஞ்சம் பூச்சிகள் அது இதெல்லாம் இருக்கும்.
ம்.
நாங்கள் அதுக்கு வெளி உரங்கள் மருந்துகள் ஒன்றும் வாங்கி தெளிக்க மாட்டோம். நாங்கள் அதில் கொஞ்சம் தண்ணி சோப்பாயில் கொஞ்சம் கலந்து அந்த பீ பீச்சி அடிச்சிருவோம் அந்த ஓலையில எல்லாம்.
தண்ணியை பிச்சு அடிக்கிறது. ம்.
அதுக்கப்புறம் பூச்சி கரிச்ச விழும் சில நேரம் அந்த ஓலைக்கு உள்ளால்.
ம். ம்.
அப்போ அந்த நமக்கு அந்த காய் நமக்கு அது வரக்கு கொஞ்சம் கஷ்டப்படும். அப்போ நாங்கள் என்ன செய்வோம் தெரியுமா, எங்களுக்கு சொந்த மாட்டே நாங்கள் நவரப்பச்சலைன்னு சொல்லுவாங்க எல்லாம், இந்த நவரப்பச்சலையும் இந்த மணலையும் சேர்த்து குழப்பிடுவோம்.
ம். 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 ம்.
குழப்பி வாரி அந்த தென்னை மடலுக்குள்ளால நுழைச்சி வச்சுருவோம்.
ம்.
அப்போ அந்த கரிச்சை செத்து போகும், வண்டுகள் ம் வண்டுகள் செத்து போகும்.
ம். அந்த வண்டுகள். ம்.
அப்படி நாங்கள் தேத்தி எடுத்திருக்கோம்.
அப்போ நீங்கள் வந்து முழுக்க முழுக்க வந்து இயற்கை முறையில் தான் சாகுபடி செய்கிறீங்க.
சாகுபடி செய்யும்
இப்போ மற்ற பயிரானாலும் இயற்கை முறையில் தான் சாகு.
இயற்கை முறை. நாங்கள் எந்த ஒரு வெளி உரங்களும் வாங்கி போடியது கிடையாது.
ம். சரி, அந்த இயற்கை முறையில் சாகுபடின்னு பார்க்கும்போது இப்போ உங்களுடைய அனுபவத்தில் சாகுபடி செய்கிறதா இல்லை வந்து ஏதாவது பயிற்சிகள் அந்த மாதிரி நீங்கள் கலந்து கொண்டு நீங்கள் அந்த மாதிரி அனுபவத்தில் நீங்கள் சாகுபடி செய்கிறதானே?
நாங்கள் அப்படியே நாங்கள் கேட்டு செய்திருக்கோம்.
ம்.
ஆனால் எங்களுக்கு முயற்சினால் எங்களுக்கு அனுபவங்களினால நாங்கள் செய்தோம்.
ம். ம்.
காய்
சரி, இப்போ நீங்கள் வந்து இந்த இயற்கை முறையில் சாகுபடி செய்யணும்னு பார்க்கும்போது என்ன காரணத்துக்காக தான் வந்து நீங்கள் அந்த இயற்கை முறையில் சாகுபடி செய்தீங்க?
அது எதுன்னு சொன்னால், நாங்கள் இயற்கை முறையில் நாங்கள் செய்து நாங்கள் சாப்பிடும்போது அந்த ருசி எங்களுக்கு சுவை வேறு. நாங்கள் வெளியில் இருந்து வாங்கி சாப்பிடியது எங்களுக்கு சுவை வேறு.
அந்த அனுபவத்தில் தெரியுது.
அனுபவத்திலேயே நாங்கள் புரிஞ்சு நாங்களாக சொந்தமாக பண்ணிகிட்ருக்கோம்.
சரி, இப்போ வந்து தென்னைக்கு இடையில ஊடு பயிராட்டு வந்து நீங்கள் வந்து காய்கறி சாகுபடி செய்கிறீங்க, அதே போல் வந்து கீரைகள் சாகுபடி செய்கிறீங்க. இப்போ காய்கறியை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி காய்கறிகள் வந்து சாகுபடி செய்கிறீங்க?
கத்தரிக்காய் எல்லாம் நாங்கள் நட்டு வச்சுருக்கோம்.
ம்.
அந்த கத்தரிக்காய் எல்லாம் நட்டு அதுக்கு பலன் கத்தரிக்காயெல்லாம் இவ்வளவு தண்டியாக பெருசாக எங்களுக்கு கிடைக்கும்.
நாட்டு கத்திரிக்காய்.
நல்லா அதை பக்கத்தில் உள்ளவங்க வந்து பார்ப்பாங்க, இது எப்படி உங்களுக்கு பூச்சி விழாமையும் எப்படி இந்த பளபளன்னு இந்த காய் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க.
ம். ம்.
அப்போ நாங்கள் சொல்லுவோம், நாங்கள் எதுவும் இதில் போடியது கிடையாது, உரம் வெளி உரங்களையும் நாங்கள் பிரயோஜனப்படுத்தியது கிடையாது. நாங்களாக சொந்தமாக அது வருது எங்களுக்கு, நாங்கள் செய்கிறதுனால அது எங்களுக்கு வருது, பலன் கிடைக்குது.
ம். சரி, அது அந்த விதைகள பொறுத்தளவு பார்க்கும்போது, நீங்க வந்து விதைகளாட்டு வாங்கி அந்த நிலத்தில போட்டு உற்பத்தி பண்ணி எடுக்கிறதா? இல்ல வந்து அந்த நாற்றுகள் வாங்கி நீங்க வந்து நட்டு நீங்க அப்படி உற்பத்தி பண்ணி எடுக்கிறதா?
அப்படியே நாங்கள் செய்ய மாட்டோம்.
ம்.
நாங்கள் என்ன செய்வோம் தெரியுமா, இந்த காய் ஒன்று நாங்கள் விட்டுருப்போம்.
ம்.
விட்டு அது காய் நல்லா பழுத்து நல்லா அது ஒரு பருவம் வந்துடும்.
ம்.
அது கா விதை விளைஞ்சிட்டுன்னு எங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அதை எடுத்து நாங்கள் அதை திருப்பி அந்த அந்த விதையெல்லாம் தண்ணியில் விட்டு அலசிடுவோம்.
ம். ம்.
அலசி எடுக்கும்போது அந்த விதை எங்களுக்கு கையில் கிடைக்கும்.
ம்.
அந்த விதையை எடுத்து நம்ம சாம்பல் இருக்குல்ல, சாம்பலில் இந்த விதையும் போட்டு புரட்டிடுவோம்.
ம். ம்.
புரட்டி நல்லா நிழல்ல காய வைப்போம்.
ம்.
காய வைக்கும்போது எங்களுக்கு அது அந்த விதை காஞ்சி போச்சு அப்படின்னு எங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அதை திருப்பி அந்த எடுத்து நாங்கள் அழகாக ஒரு பாத்தி போட்டுருவோம். அந்த பாத்தியிலையும் வேறு எதுவும் போட மாட்டோம். அந்த பாத்தியில் மண், மணல், நாங்கள் சாணியை வாங்கி நாங்கள் அதை காய பண்ணி வச்சுருப்போம்.
ம். ம்.
அந்த அதை பொடிச்சிருவோம்.
ம்.
ஒரு கல் வச்சு நாங்கள் இடிச்சிருவோம் அந்த சாணியை.
ம். ம்.
இடிக்கும்போது எங்களுக்கு அது அது பொடி மாவு மாதிரி எங்களுக்கு அது பொடிஞ்சு கிடைக்கும். அதை திருப்பி இந்த பாத்தி நாங்கள் போடும்போது இது எல்லாம் மிஸ் பண்ணி நாங்கள் அதில் போட்டே விட்டுருவோம்.
ம். ம்.
நமக்கு பிரயோஜனம் தான். சில காய் மூணு நாளையிலே முளைச்சிரும், சிலது அஞ்சு நாளையில் முளைச்சிரும்.
ம். ம்.
இப்படி நமக்கு தெரியும். அது முளை வந்த உடனே ரெண்டு இலை, அதுக்கப்புறம் ரெண்டு இலை விடும்.
ம்.
ரெண்டு இலை விட்டதுக்கப்புறம் நாங்கள் அதை திருப்பி அதை எடுத்து பாத்தி மாதிரி ஒரு அரை அடிக்கு ஒன்று வச்சு நட்டுருவோம்.
ம்.
நடும்போது அது எங்களுக்கு நல்லா கத்திரி.
ம். இது கத்தரி. அடுத்த அ காய்கறின்னு பார்க்கும்போது?
அதே மாதிரி தான் வழுதனங்காய் வைத்திருக்கோம். இதே மாதிரி ஒரு காயை விட்டுருப்போம் நாங்கள். அதுவும் அதே மாதிரி பழுக்க வச்சு அந்த காய் காஞ்சதுக்கப்புறம் இதே மாதிரி விதையை எடுத்து இதே மாதிரி நட்டு விடுவோம்.
ம்.
அதுவும் ஏழு நாளையில் முளை. அதையும் திருப்பி எடுத்து நாங்கள் பாத்தி போட்டு நட்டு இதே மாதிரி உரம் போட்டு அதுக்கு மேலே அந்த குலைகள் இலைகள் இதையெல்லாம் வாரி மேலே போட்டு நடுட்டு தண்ணி காலையிலையும் சாயங்காலமும் தண்ணி விட்டுட்டா அழகா அந்த காலையில் மறுநாள் காலையிலே போய் பார்க்கும்போது கொழு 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 பார்க்க சந்தோஷமாக இருக்கேன்.
ம். அது பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கும்.
அடுத்தது வெண்டை நட்டு விடுவோம்.
ம்.
வெண்டையும் இதே மாதிரி தான் இதே மாதிரி தான் ஒரு காயை விட்டுருப்போம்.
ம்.
அதுவும் இதே மாதிரி காஞ்சதுக்கப்புறம் இதே மாதிரி தான் பாத்தி போட்டு நட்டு அதையும் பலன் நட்டுப்போம்.
ம். இது வந்து ஒவ்வொன்னும் எ எவ்வளோ நாள்ல வந்து நட்டு பிறகு வந்து நம்ம பலன் எடுக்க முடியும்?
எங்களுக்கு அது பதினஞ்சு நாளே பூ வந்துடும் வெண்டையெல்லாம்.
ம்.
நாங்கள் சிகப்பு வெண்டையும் வச்சுருக்கோம், அந்த பச்சை காய் அதுவும் வச்சுருக்கோம், ரெண்டும் வச்சுருக்கோம்.
ரெண்டு ரகங்கள்.
ரெண்டு ரகங்கள் ரெண்டும் எங்களுக்கு பச்சையோடே பறித்து சாப்பிட்ருவோம். அது அவ்வளவு நமக்கு அந்த சுகருக்கெல்லாம் பச்சை வெண்டை நல்லது.
ம்.
அது எப்படா காய்க்கும் அப்படின்னு காற்று நிற்க நேரமும் உண்டு. நாங்கள்
இப்போ கீரையை பொறுத்தவரை பார்க்கும்போது என்ன மாதிரி கீரைகள் நட்டுருக்கீங்க?
கீரை தண்டு கீரை, சிகப்பு தண்டு இருக்குது, பச்சை தண்டு கீரை இருக்குது, பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது.
ம். ம்.
கீரையும் இதே மாதிரி அந்த ஒரு கீரையும் அப்படியே விட்டுருப்போம்.
விதைக்க.
விதைக்காகவே ஒரு கீரையை அப்படியே விட்டுருப்போம். அதை நாங்கள் எடுக்கவே மாட்டோம்.
ம்.
என்னன்னா இந்த கீரை அழிந்து போகும்போது எங்களுக்கு மரக்கீரை வைக்கணும்னா இந்த விதை எங்களுக்கு தேவைப்படும்.
ம்.
அதனால ஒரு கீரையை விட்டுருப்போம். இதே மாதிரி தான் விட்டு அதையும் அப்படியே போட்டு காய வைப்போம்.
ம். ம்.
சும்மாவே காய வைப்போம். அது காஞ்சதுக்கப்புறம் அதை க கை கொண்டே கசக்கிடுவோம். அந்த பூ பூவிலேருந்தே கசக்கும் பொழுது விதை கீழே விழுந்துடும். அதை ரெண்டு மூணு நாள் அப்படியே வெயில் இல்லாமல் நிழல்ல போட்டு காய வச்சு இதே மாதிரி விதைச்சி அது கொஞ்சம் முளை வந்ததுக்கப்புறம் பிடுங்கி அப்படி
ம். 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 சரி, அப்படி கீரையை வந்து நீங்கள் விதைக்கும் போது இப்போ அந்த அதுக்குன்னு பார்க்கும்போது அந்த நிலத்தை வந்து நீங்கள் எப்படி பண்படுத்தி போடுறீங்க
நாங்கள் இதுகளுக்குன்னு கொஞ்சம் கொஞ்சம் நிலத்தை நாங்கள் ஒதுக்கியே வச்சுருப்போம் போடுகிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம்.
இந்த விதைகள் போடுறதுக்கு? ம்.
அப்போ இதில் கொஞ்சம் கீரைக்கு கொஞ்சத்தை இதே போல் மண்படுத்தி போட்டுருவோம்.
ம். ம்.
அதுலேயும் அதே வித்தை விதையை நாங்கள் போடும்போது அது முளைச்சி வரும்போது திருப்பி கொஞ்சம் பாத்தி எடுத்து நாங்கள் இந்த லைனாக நட்டு விட்டோம்.
ம். அந்த கீரையை பிடுங்கி திரும்ப பாத்தியில் நடுறது.
ஆ அது பாத்தியில் நட்டுருவோம்.
ம்.
அது நடி அதை முளைக்கிறதுக்கு ஒரு சின்ன கிரவுண்ட் போட்டிருப்போம்.
ம்.
அது முளைச்சதுக்கப்புறம் பிடுங்கி நடுகிறது வேறு பெரிய பாத்தியாக போட்டுருவோம்.
ம். சரி, அந்த மாதிரி நீங்கள் விதைகள் போடும்போது வந்து இப்போ வந்து கீரையை பொறுத்தவரை பார்க்கும்போது எறும்புகள் எடுத்துகிட்டு போக வாய்ப்பு இருக்கும்.
ஆமாம்,
அதை வந்து நீங்கள் விதையை வந்து நீங்கள் பாதுகாத்து நீங்கள் அதை முளைப்பு திறனுக்கு ஆக்குறீங்க.
அது எறும்பு வரும். அது எங்களுக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் மஞ்சள் பொடியை தூவி விட்டுருவோம். கீரையை விதைச்சதுக்கு அப்புறம் சைடில் மஞ்சள் பொடி போட்டு விட்டுருவோம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த வத்தல் பொடி, மிளகு பொடி இருக்குல்ல, அதை தூவி விட்டுருவோம்.
ம்.
அப்போ எறும்பு வராது.
ம்.
அந்த மிளகுக்கு வத்தல் பொடிக்கு எறும்பு வராது.
ம்.
ஏன்னா அந்த எரிப்பு அதுக்கு இறக்குறதுனால அது அந்த அவாய்ட் பண்ணிடும்.
இருக்கனால வந்து வேறு வாய்ப்பு இல்லை. ம்.
அதனால் அப்படி செய்யப்படுத்துவோம்.
சரி, உரங்களை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் கூட நீங்கள் வந்து முழுக்க முழுக்க வந்து இயற்கை முறையில் தான் வந்து நீங்கள் சாகுபடி செய்கிறீங்க. இப்போ உங்கள்கிட்ட வந்து பசுமாடுகள் இருக்கா, இல்லை வந்து நீங்கள் வெளி இடத்துல இருந்து அந்த சாணிகள் வாங்குறதானா?
நாங்கள் சொந்தமாக மாடு வச்சுருப்பாங்க எல்லா வீடுகளில், அந்த சாணியை தான் எடுப்போம்.
ம்.
அவங்க அந்த வலைகளில் எல்லாம் போய் அந்த மேய்ச்சலுக்கு விட்டு அப்படி கொண்டு வர சாணியை தான் எடுப்போம்.
ம்.
இப்போ உள்ள சாணியிலையும் கெமிக்கல், எல்லா சாணியும் பிரயோஜனப்படுத்த முடியலை. அதனால் இது நம்ம சொந்தமாக யார் மாடு வச்சுருக்காங்களோ சாணியை எடுத்து தான் நாங்கள் பிரயோஜனப்படுத்துவோம்.
ம்.
அதே மாதிரி அந்த கோழி வேஸ்ட்டு கழிவு அதை எடுத்துருவோம்.
வேஸ்ட்டு கழிவுகள். ம்.
அதுவும் வீடுகளில் வளர்ப்பாங்க எல்லாம், அந்த கூட்டுக்குள்ளே போய் அந்த உரத்தையும் எடுத்து அதையும் காய வச்சு சாக்கில் வச்சுருப்போம்.
ம்.
அடைச்சி
கிடைக்க கிடைக்க கலெக்ட் பண்ணி வச்சுருவீங்க.
கலெக்ட் பண்ணி வச்சுட்டு இந்த சாணி உரம், இந்த கோழி உரம், இது எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இந்த செடிகளுக்கு போட்டுருவோம்.
ம்.
அந்த
சரி, அந்த உரங்களை பொறுத்தவரை பார்க்கும்போது இந்த காய்கறிகளுக்காகட்டும் இந்த கீரைகளுக்காகட்டும் எப்படி என்ன அளவில் கொடுக்க வேண்டிய இருக்கும்?
அது நம்ம ஒரு கையளவுக்கு நாங்கள் எடுப்போம். இந்த எடுத்து அந்த ஒரு மூட்டுக்கு, ஒரு செடிக்கு மூட்டில் ஒரு கையளவுக்கு எடுத்து அதை இப்படியே விரிச்சிருவோம்.
ம்.
அதுக்கு மேலே விரித்து அதுக்கு மேலே கொஞ்சம் இலை தழையை அதை பக்குவப்படுத்தி வச்சுருப்போம். ஏன்னா இது மேலே போட்டால் அது சரிப்பட்டு வராது. அதுக்கு மேலே நாங்கள் இலையை போடுவோம், கொஞ்சம் இலை. அப்போ இந்த அடியில் இந்த உரங்கள் அந்த தண்ணி நம்ம விடும்போது இந்த இலை அதை பதப்படுத்தி வச்சுருக்கோம். நல்லா காஞ்சி கிடைக்காது. என்னென்னு நம்ம அந்த வெயிலுக்கு இதுக்கு தண்ணி இருக்கும், இந்த இலை அதை பாதுகாக்கும் இந்த செடியை.
ம். ம்.
அதுக்கு வேண்டி மேலே இலையை போட்டுருவோம். அடியில் தான் உரம். அடியில் இன்னும் அந்த மற்ற உரங்கள் இருக்கும். என்ன மணல், சாணி போட்டு சாம்பல் இது எல்லாம் போட்ட அந்த மண் இருக்கும் இல்லை, அதுக்கு மேலே தான் இந்த செடியை நம்ம நடுது.
ம். ம். ம்.
அதுக்கு மேலே நம்ம இந்த இலை தழையை போட்டும் இந்த உரத்தை போட்டும் தண்ணி விட்டு வச்சிட்டா மறுநாளை காலையில் போகும்போது அந்த இலையில தண்ணி அப்படியே ஈரப்பம் இருக்கும்.
ம். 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 இது வந்து நம்ம உரங்கள் கொடுத்த பிறகு வந்து உடனே நம்ம தண்ணி கொடுக்க வேண்டியே இருக்கும். ம்.
ஆமாம், தண்ணி தினமும் காலையிலையும் சாயங்காலமும் இதுக்கு தண்ணி விடணும்.
ரெண்டு நேரம் வந்து நம்ம தண்ணி விடணும்.
இல்லைன்னா அது நல்லா வாடி போயிடும் செடி.
ம். ம்.
நம்ம ம ஒரு நாள் விடையிலைன்னு சொன்னாலே மறுநாள் அந்த செடி அப்படி தலை குத்தர நிற்கும்.
ம்.
இப்போ நமக்கு அது கஷ்டமாக இருக்கும், நமக்கு பார்க்கவே சங்கடமாக இருக்கும்.
ம். ம்.
எங்கேயாவது போகும்போதும் செடிக்கு தண்ணி விடையிலையேன்னு சொல்லிட்டு தான் வருத்தம்.
ம்.
ம்.
சரி, இந்த மாதிரி நீங்கள் இயற்கை முறையில் இந்த காய்கறி சாகுபடி செய்யும் வந்து என்ன அளவில் வந்து பலன் கிடைக்குது? இப்போ வந்து கத்திரியை பொறுத்தவரை பார்க்கும்போது, ஒரு செடியை பொறுத்தவரை பார்க்கும்போது எவ்வளோ கிலோகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது?
ஒரு கத்தரியில எல்லாம் ஒரு ப பத்து இருபது காய் தொங்கும், பார்க்க அழகாக இருக்கும்.
ம்.
ம் தொங்கும். ஆனால் சில டைமில் அது ஒரு காய் நல்ல பலனாக இருக்கும், பெருசாக இருக்கும் மொத காயெல்லாம்.
ம்.
ரெண்டாம் அது கொடுக்கறது அது கொஞ்சம் சின்ன காயாக இருக்கும்.
ம்.
ஆனால் அந்த காயை நம்ம வெட்டும் போதே அது நமக்கு அதை பார்த்து ரசித்து அதை சாப்பிட வேண்டிய ஆசை வரும்.
ம். ம். ம்.
அதை வெட்டுறதுக்கே ஆசை ஆசையாக இருக்கும்.
ம்.
அதை வெட்டக்க மனசு வராது.
ம்.
என்னென்னு சொன்னால் அவ்வளோ அழகாக இருக்கும்.
காய்கள் இருக்கும். அதே வழுதுனை பொறுத்தவரை பார்க்கும்போது?
வழுதனை இதே மாதிரி தான், அது பெரிய காயாக நிற்கும்.
ம்.
ஒரு நாளும் அதில் கத்தரிக்காயில் காய் குறைஞ்சிரும், ஆனால் வழுதனையில் காய் குறையாது.
ம். அது வந்து நீண்ட நாள் பயிர்.
நீண்ட நாள் பயிர், ஒரு வருஷம் வர, ஒரு வருஷத்துக்கு மேலே நிற்கும்.
ம். எடுத்துகிட்டே இருக்கலாம். நம்ம அதை பராமரிப்பு முறை கொடுத்தா.
பராமரிப்பு முறையில் ஒரு வருஷத்துக்கு மேலே நிற்க வழுதனையும் எங்கள்கிட்ட நிற்கி. அதே மாதிரி அதுலேயும் நல்ல காய் கிடைக்கும், பெரிய காயாக இருக்கும்.
ம்.
நம்ம அழகாக அது பச்சை பச்சையாக நல்ல காயாக, அதில் ஒரு கேடும் இல்லாத காய் காய்ச்சி நிற்கும்.
காய்ச்சிங்க.
ம்
கீரைகளை பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட நாட்கள் தான்
ஆ ஒரு கீரை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் பிடுங்கிடுவோம்.
விதைக்காக விட்டுருவீங்க.
விதைக்காக விட்டுட்டு மீதியை பிடுங்கிடுவோம். பச்சை மிளகும் இருக்குது.
ம்.
எது நம்ம அந்த சாம்பார் மிளகு.
நாட்டு பச்சை மிளகாய்
நானும் போன வாரம்தான் ஒரு மிளகுலேருந்து இவ்வளோ காய் எடுத்தேன். இல்லை ஒரு கிலோக்கு கிட்ட பெரிய ஒரு மூட்டையில் இருந்து நான் அதை ஃபோட்டோயும் என் பிள்ளைய எடுத்தது.
ஒரு மூட்டில் இருந்து.
பறித்து கொண்டு வரும்போதே இவ்வளோ இருந்தது. அது அழகு, அவ்வளோ அழகு.
ம்.
ஒரு காய் ஒரு கேடு இல்லாமல் அந்த மிளகுல எங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கிது.
சரி, இந்த மாதிரி இயற்கை விவசாயத்தில் செய்யும்போது அந்த அதனோட சுவைகள் எப்படி இருக்குது?
அதுதான் சுவைகள் ரொம்ப சுவையாக இருக்கும். அதை நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால், நாங்கள் மட்டும் சுவைச்சி அது எங்களுக்கு அது திருப்தி ஆகாதில்ல.
ம்.
அடுத்தவங்களுக்கும் கொடுத்து சுவைக்க சொல்லுவோம். ஏன்னா நம்ம மட்டும் சாப்பிட்டா நல்லா இருக்காது, அது பிறரும் அதை பிரயோஜனப்படுத்தணும்.
ம்.
அதனால நாங்கள் என்ன செய்வோம், எங்களுக்கு சந்தோஷத்தினால நாங்கள் அங்கண்டு எடுத்துகிட்டு வர காயானாலும் சரி, மரவள்ளி கிழங்கானாலும் சரி, இது வழுதனங்காயானாலும் சரி, பப்பாளி பழம் ஆனாலும் சரி, எந்த பொருளானாலும் நாங்கள் பிறருக்கு கொடுத்து, இது நாங்கள் எந்த உரமும் போடலை, நீங்கள் தைரியமாக சாப்பிடுங்க, அதுக்கு சுவையை பாருங்கன்னு சொல்லி தான் கொடுப்போம்.
ம். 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 குடு.
ஆனால் அவங்க சாப்பிட்டுட்டு எங்கள்கிட்ட சொல்கிற ஆளுக்கள் உண்டு, என்ன ருசியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். சரி, இந்த மாதிரி நீங்க இயற்கை முறையில வந்து விவசாயம் செய்யும்போது, அதிலிருந்து கிடைக்கிற அந்த உணவுப் பொருட்கள வந்து நம்ம உணவாக எடுக்கும்போது, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்த பொறுத்தளவு பார்க்கும்போது எப்படி இருக்கு?
எங்களுக்கு நல்லா தான் இருக்குது. நாங்கள் எந்த காயும் வெளியில இருந்து வாங்க மாட்டோம்.
முழுக்க முழுக்க வந்து வீட்ல நீங்க
முழுக்க முழுக்க நாங்கள் ஒரு செடியானாலும் வெள்ளரி செடி வச்சுருப்போம். அதில் எங்கே இவ்வளவு தண்டி உள்ள காய் காய்ச்சதும் இருக்குது எங்களுக்கு வெள்ளரிக்காய். நான் அதையும் ஃபோட்டோ எடுத்திருப்பேன், அப்படி அழகாக இருக்கும். அதையும் நாங்கள் மூடி கரியலைன்னு சொல்லுவாங்க, இல்லை வாழை இலை எடுத்து அதுக்கு மேலே மூடி போட்டுருவோம் இந்த வெள்ளரிக்காய்.
ஆமா. ம். ம்.
அப்படி நாங்கள் புடலங்காயும் அப்படி தான், பெரிய எனக்களவு உள்ள புடலங்காயை நாங்கள் எடுத்த நாட்களும் பயிர் செய்து அதுலேயும் நாங்கள் எந்த உரமும் போட மாட்டோம். அப்படி நாங்கள் எங்களுக்கு தேவைக்கு எல்லா பொருளும் நாங்கள் தான் வேலை செஞ்சு, நாங்கள் தான் அதை பயிர் போட்டு, நாங்கள் அதில் உள்ள அனுபவத்தை எடுத்து நாங்கள் சாப்பிடுவோம்.
ம். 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 சரி, உழைப்பு பொறுத்தளவு பார்க்கும்போது என்ன அளவுல நீங்க முக்கியத்துவம் குடுக்குறீங்க?
நானும் செய்வேன், என் வீட்டுக்காரரும் என் சப்போர்ட் பண்ணுவார். நான் நான் போகாத நேரம் அவர் எடுத்துகிட்டு வந்து, அவர் என்ன செய்வாருன்னு இதில் உள்ள காய்களை பறிச்சுட்டு வந்து என்கிட்ட காட்டுவார், இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் சந்தோஷம், பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, இவ்வளோ காய் காய்க்குதேன்னு எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
அப்ப பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். ம். ம். இந்த மாதிரி இயற்கை முறையில நீங்க சாகுபடி செய்து இன்னைக்கு வந்து உடல் ஆரோக்கியமா இருக்குன்னு சொல்லலாமா?
நல்லா சொல்லலாம்.
ம்.
நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கோம். தினம் ஒரு கீரையை நாங்கள் பிரயோஜனப்படுத்திகிட்டு இருக்கோம். வீட்டுக்கு சாம்பார் எங்கள் கத்தரிக்காய், அவியலுக்கு எங்கள் வழுதனங்காய், நாங்கள் எல்லாமே எங்களுக்கு ஆரோக்கியத்துக்கு உள்ள உணவை நாங்கள் எடுத்து சாப்பிட்டு நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கிறது எங்கள் ஆரோக்கியமான உணவு என்று சொல்லி.
ம். ம். அப்ப அந்த முக்கிய காரணம் வந்து நீங்க இந்த இயற்கை விவசாயம் செய்றோம்.
இயற் இயற்கை விவசாயம். ம்
அப்போ இவ்வளோ நேரம் வந்து இயற்கை வேளாண்மையும் அதன் முக்கியத்துவம் பத்தி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க அம்மா. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இதுவரை இயற்கை வேளாண்மையும் அதன் முக்கியத்துவமும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் கண்ணக்கோடு எஸ் லில்லி புஷ்பம் அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.